வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வாரம் என்பது ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள அந்த காலகட்டம். இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், பண வரவு வரப்போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. இதுவரை ஏதாவது உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தீர்கள் என்றால் அது எல்லாம் இப்பொழுது சரியாகிவிடும். ஏதோ ஒரு நண்பர் மூலம் ஒரு புது தகவல், உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தகவல் காத்திருக்கிறது. அதே நேரத்தில் எப்பொழுதோ யாருக்கோ நீங்கள் செய்த பொருளுதவி பல மடங்காக இறைவனால் உங்களுக்கு திருப்பி வரப்போகிறது. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்களின் அனுசரணையான ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கப் போகிறது. கூட்டு தொழில், வியாபாரம் அல்லது ஏதாவது ஒரு தனிப்பட்ட தொழிலை செய்பவராக இருந்தீர்கள் என்றால் அதில் முன்னேற்றம் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்திற்கான செலவு சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு பெரும் தொகையை செலவழிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். பல திருப்பங்கள் நல்லவையாகவே உங்களுக்கு இருந்தாலும் கூட செலவு என்பது அதிகமாக, அதுவும் சுப செலவாக இருக்கக்கூடிய வாரம் என்று இந்த வாரத்தை சொல்லலாம். புது புது ஒப்பந்தங்கள், சிறு சிறு மாற்றங்கள் இதெல்லாம் அதிகமாக இந்த வாரத்தில் இருக்கும். அதே நேரத்தில் எந்த தொழிலில் எந்த வியாபாரத்தில் நீங்கள் இருந்தாலும் அதில் வெற்றி என்பதும் லாபம் என்பதும் அதிகம் கிடைக்கக்கூடிய வாரம் என்பதை உறுதியாக சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.